அது எகெயின்ஸ்ட் அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க. அது தவறு சார், அது தவறு சார். அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
நீ கோர்ட்டுக்கு போங்க.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷனர் பார்ப்போம்.
யார் கூப்பிட்டது?
பண்ணி பண்ணி
பாக்குறாங்க சும்மா யார் அனுப்பிச்சிருப்பாங்க?
வெற்றி படம் சரக்கு, வெற்றி படம் சரக்கு.
ஐயா,
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கும் எடுத்த படம் அந்த படம்.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
இது யாரோ செஞ்ச சதி.
இன்டர்ன்ஷிப்புக்காக
சார், நீங்க எதுக்கு உள்ள வரீங்க?
சார், அது வந்து அவரோட ப்ராஜெக்ட் இது. என் ஜூனியர், என் ஜூனியர். That's all, that's all. Hello, இல்லம்மா, இல்லம்மா, என் ஜூனியர். சாரி சாரி சாரி.
இங்க பாருங்க, தமிழ்நாடு திரைப்படத்தை இல்ல இல்ல இல்ல, நீங்க தமிழ்நாடு திரைப்படத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க.
நாங்க உங்க ஐடியா கேட்க, உங்க ஐடி கார்டு கேட்கல.
ஒரு பிரஸோல பர்மிஷன் இல்லாம நீ உள்ள வரவே கூடாது. ஆமா
அட்வொகேட்டு சார், இருங்க இருங்க சார், நாங்கள் இருங்க சார், அட்வொகேட்டு சார், நாங்கள் இருங்க சார், சார் நீங்கள் எடுங்க சார், நீங்கள் இல்லை சார், நீங்கள் எடுங்க, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம். இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை, நீங்கள் எடுங்கன்னு சொல்லல, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அட்வொகேட்டாக நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து, இல்லை இல்லை, நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இல்லை
சார், நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார். படத்தை வந்து கேள்வி கேட்காதீங்க.
இல்லை சார், நீங்கள் எடுங்க.
அதை எப்படி மன்னிப்பு கேட்பாங்க உங்ககிட்ட?
இல்லை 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 சார், இது சம்மந்தமா இருங்க, இல்லை இல்லை இது இல்லை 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 இல்லை, இது சம்மந்தமா இல்லை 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 இல்லை, இது சம்மந்தமா இல்லை, இது உள்ள சம்மந்தமா இல்லை இல்லை,
மன்னிப்பு கேட்ட அவசியம் கிடையாது. எப்படி சார் கேட்பாங்க மன்னிப்பு? ஒரு படம்னா எல்லாரும் பார்க்கறதா? அதெல்லாம் நீங்க போங்க சார். நீங்க ஏன் சார் கேட்பீங்க சார்? சொல்லுங்க சார், நீங்க ஏன் சார் கேட்பீங்க? நீங்க வெளில போங்க, நீங்களே கேட்காதீங்க. நீங்க எப்படி சார் கேட்பீங்க?
உங்க கருத்தை வெளியே சொல்லுப்பா, உங்க கருத்தை வெளியே சொல்லு,
இல்லை இல்லை, இது சம்மந்தமா நாங்க
உங்க கருத்தை வெளியே சொல்லு.
நம்மால கூப்பிடு, நம்மால
சார் சார் வாங்க, நீங்க வந்துருங்க.
கூப்பிடியா?
ஆண்மையோட வந்து ஒரு படத்தை எடுத்துட்டு உட்காந்து
ஏய்,
இவ்வளவு தைரியமா ஒரு படம் எடுக்கிறாரு அவரு.
இல்லை இல்லை சகோதரரே, ஏப்பா இது ஏதாவது சைலண்ட் சைலண்ட், இது ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும்.
அருமையான ஒரு படத்தை வந்து
அவங்கள ஏதாவது பண்ணுவா. நீங்கள் வந்து, நீ வந்துடுப்பா, வந்துருப்பா, நீ வா.
பாட்டிலுங்கிற ஒரு ஸ்டிக்கர் வந்து அட்வொகேட் லோபோ வருது. அவசியம் இவர் அட்வொகேட்டாக இவர் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. அப்போ அட்வொகேட் ரோலில் நடிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை அவர் காட்டணும். அட்வொகேட்டாக அவர் காட்டல. உங்களுக்கு அட்வொகேட் ரோலில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து அட்வொகேட் ஸ்டிக்கர் லோபோ இருக்குது. அதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்ட் இருக்குது, அதில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்டோட ஸ்டிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
சார், சென்சார் போர்டில் எல்லாம் பார்த்து தான் சார் வண்டியை படத்தை ரிலீஸ் பண்ண கொடுக்குறாங்க.
Sir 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 இருங்க இருங்க, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடறேன் சார்.
சென்சார் போர்டில் இருங்க சார், இதெல்லாம் நீங்கள் சென்சார் போர்டில் கேட்கணும் சார் போய்.
சார் முதல்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன். இல்லை சார், நான் சார் இது சம்மந்தமா?
இப்போ படம் ப்ரெஸ்ஸில் வந்து இல்லை சார், நீங்கள் ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களை யார் கூப்பிட்டாங்களே சார்?
இல்லை இல்லை சார், யாரும் கூப்பிடணும் அவசியம் இல்லை சார்.
இது இல்லை இல்லை
எங்களுக்கு அந்த இல்லை இல்லை, இருங்க இருங்க, ஒரு
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
உங்களை யார் உள்ள கூப்பிட்டாங்க?
யாரு கேட்டாங்களோ அவங்களா நீங்க பண்ணணுமே தவிர ஒரு மேரேஜ்
உங்களை
எங்களுக்கெல்லாம் இல்லை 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 விஷயம் இல்லை இல்லை சார், இல்லை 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 இல்லை
மண்டபத்துல நீங்க போயிருப்போம் வைங்களா. இது சோசியல் ஐட்டம் இல்ல சார், இது மீடியா பிரஸ் ஷோ கூட இல்ல.
நீங்க எப்படி உள்ள வரலாம் சார்?
நான் என்ன சார், இல்லை
நீங்க எப்படி உள்ள வரலாம்?
உங்களை யாரு விட்டா?
நாங்கள் சார் மீடியா
உங்களை அழைப்பு சார், உங்களை இன்விடேஷன் கொடுத்தாங்களா சார்?
இன்விடேஷன் இருக்கா?
உங்களை இன்விடேஷன் கொடுத்தாங்களா? இது நீங்க பிரச்சனை பண்ணுறதா உள்ள வந்திருக்கீங்க.
பிரச்சனை பண்ண
இல்லை சார், நீங்க பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கீங்க.
கார்டு காமிங்க சார், பிரஸ் கார்டு காமிங்க,
ஆமா, உங்க கார்டு காட்டுங்க சார்.
பிரஸ் கிளப்ல நான் ஹைகோர்ட் அட்வொகேட் சார். நான்
உங்களை யார் கூப்பிட்டாங்க உள்ள? இன்விடேஷன் காட்டுங்க சார்.
நாங்கள் காசிலிருந்து வந்தோம்.
சார் இன்விடேஷன் சார், நீங்க
காசிலிருந்து கன்னியாகுமரியில வந்தோம். அது நாங்கள்
இன்விடேஷன் கொடுங்க சார். சார்
எங்களுக்கு அனுமதி இருந்தா வரலாம். எங்களுக்கு அனுமதி இருக்கு.
சார் சார், நீங்க இன்விடேஷன் கொடுங்க. Wait sir, sir sir, wait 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 sir,
Inform to police, inform to police, போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காங்க
card காமிங்க.
உங்களை இன்வைட் பண்ணது யாரு? உங்களோட
அட்வொகேட் கார்டு
சார். நான் இருங்க,
சார்.
யாராவது ஒருத்தர் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி அண்ணா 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 இருங்க, அண்ணா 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 இருங்க இருங்க.
யாராவது
அவர் பார்த்து சொல்றேன் சார். உங்க கார்டு, அட்வொகேட் கார்டு,
சார்
அட்வொகேட் கார்டு கொடுங்க, கார்டு காட்டுங்க
மீடியாவை கேட்கிறேன், மீடியாவை மீடியாவை கேட்கிறேன்.
சார். நீங்க அட்வொகேட் அட்வொகேட்
இல்ல இல்ல மிரட்டலாம் இல்ல.
சார், கார்டு இல்லாம எப்படி நீங்க அட்வொகேட் வரலாம்? கார்டு இல்லாம எப்படி வரலாம்
இல்ல போலி அட்வொகேட், போலி யாரோ சொல்லி தூண்டுதல்
சார்? கார்டுங்க sir. Wait wait sir, sir sir, இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க சார். சார் நீங்க இருங்க சார், இருங்க சார், சார் நீங்க இருங்க சார், இருங்க சார். ஐடி கார்டு காட்டுங்க, ஐடி கார்டு
சார் இருங்க இருங்க சார், நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
சார் காட்டு. ஆ கொடுங்க,
இதை காமிங்கப்பா, கேமரால காமிங்க.
அவ்வளோதான் சார், காட்டுறாரு கூட.
சார் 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 இருங்க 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 சார் இருங்க.
சார், அப்ப எப்படி
உங்களை யார் இன்வைட் பண்ணா சார்? சார்
காடை காட்டு.
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
நீங்க எப்படி சார் போலீன்னு சொல்லலாம்?
பார் கவுன்சில் கார்டு, பார் கவுன்சில் கார்டு, பார் கவுன்சில் கார்டு இது.
போலி
நடிகர் அருமை நண்பர் மன்சூர் அலிகான் அவர்களுடைய கதை, திரைக்கதை, தயாரிப்பில் சரக்கு என்கிற ஒரு திரைப்படம் மிகச்சிறப்பாக இன்றைய தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தில் நிலவுகின்ற
பல்வேறு பிரச்சனைகள் முதன்மையாக இருக்கின்ற, அதாவது எல்லா குற்றங்களுக்கும் தாயாக இருக்கின்ற இந்த மது என்னும் இந்த அரக்கன் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உன்னத கொள்கைகளை முன்வைத்து பல்வேறு மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், பல்வேறு மக்கள் இயக்கங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் ஒரு 1000 போராட்டங்களுக்கு நிகரான செய்தியை இந்த ஒரு திரைப்படத்தின் ஊடாக நம்மை ஆளுகின்ற அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலும் தமிழக மக்கள் புரிந்து கொள்கின்ற வகையிலும் மிகச்சிறப்பாக இந்த படம் அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இதில் வருகின்ற காட்சி அமைப்புகள், நீதிமன்றங்கள் எடுத்து வைக்கப்படுகின்ற வாதங்கள், இன்றைய மதுவினால் இந்த தமிழகம் எவ்வாறு சீரழிந்து மனித சமூகம் சாக்கடையில் கிடக்கிறார்கள் என்பதை யதார்த்தமாகவே ஒப்பனை இல்லாமல் நேரடியாக மதுபான கடைகள் முன் நம்முடைய மனித சமூகம் குடித்துவிட்டு வாய்க்களில் ஈ மீட்கின்ற காட்சிகள் எல்லாம் யதார்த்தமாக தமிழ்நாட்டில் இருப்பதை அப்படியே உண்மையாக படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. அம்பானி அதானிகளை குறித்து வருகின்ற பாடலாக இருக்கட்டும், ஆதிபராசக்தி என்கிற அம்மன் சிலை முன்பு வருகின்ற பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கின்ற கருத்தாக இருக்கட்டும், அந்த 2 குழந்தைகள், குழந்தைக்கு தாயாக நடித்தவர்கள் என்று ஒவ்வொருவருடைய அந்த வசனம் மிகச்சிறப்பாக இன்றைக்கு எவ்வாறு நாம் இந்த பிரச்சனைகளை சந்தித்து வருகிறோம் என்பதை, அதாவது இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு நகைச்சுவையுடன் கலந்த ஒரு சிந்திக்க தூண்டுகின்ற அறிவுபூர்வமாக நாம் யதார்த்தமாக தமிழ் சமூகத்தில் தற்போது இருக்கின்ற அத்தனையும் ஒரு திரைப்படத்தின் முன் காட்சிப்படுத்தி பல கோடி மக்களை சென்றடைவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இத்திரைப்படம் உருவாக்கியிருக்கிறது. இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக இயக்கிய இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் கதை வசனகார்த்தா அவர்களுக்கும், இது போன்ற ஒரு படங்களை நான் கூட மன்சூர் அலிகான் படம் அப்படின்னாலே ஐயோ எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ, நம்ம வேறு ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதுவும் தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடுகிறோம், பூரண மதுவிலக்கை கொள்கையை முன்வைத்து போராடுகிறோம், இதில் வேறு விதமான ஏதாவது இருக்குமோ அப்படின்ற பயந்து கொண்டே தான் வந்து அமர்ந்தேன். ஆனால் படம் தொடங்கப்பட்டதிலிருந்து படம் முடிகின்ற வரையில் சிரிப்புடன் கூடிய சிந்திக்க வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஆழமான கருத்துக்களை இந்த படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பது மிக மிக பாராட்டுக்குரியது. நாங்கள் 1000 போராட்டங்களின் ஊடாக ஆளுகின்ற அரசுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் சொல்ல வேண்டிய செய்தியை தன்னுடைய வசனத்தின் மூலமாக, தங்களின் பாடல்கள் மூலமாக, இந்த கதையின் நகர்வின் மூலமாக அற்புதமாக கொண்டு மக்களிடத்தில் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியில் இந்த குழு ஈடுபட்டிருக்கிறது. இது போன்ற படங்களை எவ்வளவு சிரமப்பட்டு நம்முடைய தயாரிப்பாளர் நடிகர் மன்சூர் அலிகான் எடுத்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டு. இந்த படத்தில் வசனங்கள் காட்சி அமைப்புக்கு ஏற்றவாறு வசனங்களை அமைத்த வசனகர்த்தா அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அதில் நடித்த அத்துணை கலைஞர்களும், அந்த இரண்டு குழந்தை செல்வங்களிலிருந்து, தாயிலிருந்து, வழக்கறிஞர்களிலிருந்து, காவல்துறையிலிருந்து, நீதியரசர்களிலிருந்து அனைவருடைய கதாபாத்திரங்களும் இன்றைக்கு நம் கண்முன்னே காட்டப்படுகிறது. நம்முடைய பட தயாரிப்பாளர், கதை வசனகர்த்தாக்கள் இன்றைக்கு என்ன தமிழ்நாட்டில் இருக்குமோ, ஏற்கனவே என்ன தமிழ்நாட்டிலிருந்து ஆண்ட அரசுகள், அதாவது ரெண்டு அரசுகளையும் வஞ்சகம் இல்லாமல் அவர் வந்து தன்னுடைய திரைப்பட காட்சியின் மூலமாக விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கடைசியில் ஒரு டயலாக் சொல்கிறார் பாருங்கள், இதுமாரி ஆன்லைனில் அமேசானில் இடம்பெற்ற பிறகு ஆன்லைன் அமேசானை, ஏன்னா இப்போ ஆன்லைன் சூதாட்டத்தை நாங்கள் தமிழக சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி தடுத்தோம். ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, இது மத்திய அரசுக்கு உட்பட்டது என்று அனுமதிச்சிட்டாங்க. அதனால் இப்போ அமேசான் மூலிமா சரக்கு வைக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்கன்ற செய்தியை கேட்ட உடனே நச்சுன்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு, இனி நீ மத்திய அரசு ஒன்றிய அரசு ஏற்று போராட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக எல்லா அரசுகளும், அரசுகள் என்றால் எந்த அரசுகள் தவறு செய்தாலும் தவறுதான். இந்த நாட்டின் குடிமக்கள் இந்த குடிக்கு அடிமையாகி பிள்ளைச்செல்வங்கள், மாணவர்கள், எதிர்கால தலைமுறை, தமிழ்ச் சமூகம் எப்படி சீரழிகிறது என்பதை இந்த படத்தினூடாக மிக விரிவாக இஞ்சி பை இஞ்சா சிறப்பாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இந்த படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பூரண மதுவிலக்காக தொடர்ச்சி போராட்ட களத்தில் இருக்க இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரக்கு எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். ஏற்கனவே இந்த படத்தை பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநிலத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் அண்ணன் CR Bhaskaran அவர்களும் அதே போன்ற மதுப்பிரிய சங்கத்தினுடைய தலைவர் ஐயா செல்லப்பாண்டியன் அவர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த படத்தை குடும்பத்தோடு அனைவரும் பார்க்க வேண்டிய அருமையான ஜனரஞ்சமான படம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். மாபெரும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டும். அதே போல் இந்த படம் மிகவும் அருமையான படம். எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. நான்.